ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முட்டம் அப்படிங்கிற ஒரு அழகிய ஒரு கடற்கரை கிராமம். பாருங்கள், அந்த லைட் ஹவுஸில் இருந்து நமக்கு அந்த ஹார்பரோட வியூ தான் இது. நிறைய பாறைகளால் வந்து இயற்கையாகவே அமைக்கப்பட்ட ஒரு ஊர் அப்படின்னா வந்து இந்த அழகிய முட்டம் கடற்கரை கிராமம். இதில் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் கட்டப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் ஹார்பர் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோடு. ஸோ இங்கே கப்பல்கள் வந்து நி நின்று வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து தோதுவாக தமிழக அரசாங்கத்தால் வந்து இந்த ஹார்பர் இப்போ கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன படகுகள் கரையோரத்துலையும் அதுலேருந்து பெரிய பெரிய கப்பல்கள் ஹார்பர்லேயும் நம்ம நிற்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த முட்டம் பீச்சில் வந்து சன்செட் வியூ பாயிண்ட் அதான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீசெண்டாக இந்த சன்செட் வியூ பாயிண்ட்டை ரொம்ப சூப்பராகவே வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம ஒரு ஒன் இயர் முன்னாடி எடுத்த ஒரு ஓல்டர் ஷூட் தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குடில்களில் இருந்து சன்செட் வியூவை வந்து ரொம்ப நிதானமாக வந்து ஈவினிங் வந்து கண்டுகளிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டால் இந்த பீச் வந்து ரெனோவேட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம பீச் பக்கத்தில் நெருங்கிட்டோம். இந்த பீச்சிலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு லைட் ஹவுஸ் அதனோட வியூ வந்து நமக்கு தெரியும். நிறைய பாறைகளால் வந்து பெரிய ராட்சத அலையளிக்க அடிக்கக்கூடிய ஒரு ஒரு அழகான ஒரு கடற்கரை கிராமம் அப்படின்னா இந்த முட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இப்போ சன் செட் ஆகிற டைம் வந்து நெருங்கிருச்சு. ஸோ ஒரு evening five thirty to six அந்த டைமில் பாருங்கள் முட்டம் கடற்கரை. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நிறைய தமிழ் ஃபிலிம்ஸில் வந்து வந்திருக்கு. எஸ்பெஷலி கடலோர கவிதைகள், அலைகள் ஓய்வதில்லை, கடல் பூக்கள், பாரதி ராஜாவுடைய படம், அந்த மாதிரி பகல் நிலவு, இந்த மாதிரி ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட தமிழ் படங்கள் வந்து இந்த முட்டம்ங்கிற இந்த கடற்கரையை வந்து ரொம்ப அழகாகவே வந்து திரையுலகத்துக்கு வந்து தந்திருக்கு. பாருங்க, அது அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து குமரியனுடைய அந்த கடல் வந்து எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்ட ராட்சச அலைகளை வந்து இந்த பாறைகளுக்கு தருதுன்னு பாருங்க. இந்த பாறைகள் வந்து பொதுவாக வந்து வழுக்கும் தன்மை கொண்டவை. அதனால நம்ம இப்போ இதுலேருந்து நம்ம சன்செட் வியூ பார்க்குறதுக்கு கூட ரொம்ப நிதானமாக தான் இந்த பாறையில் வந்து நம்ம ஏறணும். சின்ன பாசி நம்மளை வலிக்கிருச்சு அப்படின்னா கூட இது வந்து ஆழ்கடல், ஏன்னா இது வந்து கரை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த அலை அப்படியே நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து இது நம்ம ரொம்ப பார்த்து தான் கேர்ஃபுல்லாக இந்த பாறைகளில் வந்து நம்மளால் போக முடியும். ஏன்னா அதனுடைய அந்த சீ வேவ் வந்து இந்த பாறை முழுவதுமே வந்து அந்த அலைகளால் வந்து நிறைஞ்சிருக்கும். என்னதான் நம்ம கன்னியாகுமரியில் போய் சன்செட் பார்த்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த க்ரௌடு, அந்த இருக்க அந்த கூட்டத்துக்கு நடுவில் அந்த சன்செட் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக அதே சன்செட் தான் கன்னியாகுமரியிலேருந்து பார்க்குறத விட அங்கேருந்து ஃபியூ கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய இந்த முட்டம்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப அமைதியாக யாருமே இருக்க மாட்டாங்க, நாமளும் அந்த ஒரு சன்செட் மட்டும்தாங்கிற மாதிரி அந்த பாறைகள்லேருந்து பாருங்கள், கடலை ரசிச்சுட்டே நம்ம வந்து இந்த வியூவில் நம்ம வந்து சன்செட் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து it will be memorable for life அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள் இந்த வியூ எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னுட்டு. அந்த கடல் அலைகள் அந்த பாறைகளுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி வந்து ஒவ்வொரு வினாடியும் வந்து வந்துட்டு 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 அந்த அலைகள் வந்து திரும்ப போகிறது, அந்த சத்தம் அப்படியே நம்ம இங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த சன்செட் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னாலே வந்து அது நம்மளோட அதை நம்மளோட என்டையர் ஸ்ட்ரெஸ்ஸையுமே வந்து ரிலீவ் பண்ணுற ஒரு ஸ்பாட்டாக வந்து இது கண்டிப்பாக இருக்கும். இந்த பாறைகளில் ஓடக்கூடிய சிறு சிறு நண்டுகள், ஸோ அதை நம்ம வந்து பிடிச்சி விளையாடுறது வந்து அது ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக இருக்கும். பாருங்கள், சின்ன சின்ன நண்டுகள் வந்து அந்த பாறைகளுக்கு இடுக்கே வந்து ஓடுறத. சன் ஆல்மோஸ்ட் வந்து செட் ஆகக்கூடிய டைம் வந்து நெருங்கிருச்சு. பாருங்கள், சூரியன் மறைகிறத வந்து முக்கடல் சங்கமிக்கக்கூடிய ஒரு டெஸ்டினேஷன் அங்கேருந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். டெஃபினெட்லிங்க லைஃப்பில் வந்து ஒன்ஸ் நம்ம வந்து இவ்வளோ அமைதியான ஒரு பிளேஸில் இருந்து நம்ம சன்செட் பார்க்குறதுங்கிறது வந்து கண்டிப்பாக it will be a memorable moment for the லைஃப்ங்கிற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். அவ்வளோ அழகான ஒரு கடற்கரை கிராமம். பக்கத்தில் வந்து நிறைய அழகிய கடற்கரை கிராமங்கள் இருந்தாலும் கூட முட்டம் அப்படிங்கிறது வந்து அது எப்பவுமே வந்து மனசுக்கு வந்து நெருக்கமான ஒரு ஒரு ஊர் அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ டெஃபினெட்லி வந்து இந்த பிளேஸை வந்து யாரெல்லாம் கன்னியாகுமரிக்கு போகிறீங்களோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். Until next time, bye.